ஏய், கேரளால இருந்து லெட்டர் வந்திருக்கு.
എന്താ ലെറ്ററാ? എന്റെ അച്ഛന് സുഖമല്ലേ?
பிரிச்சு பார்த்தா தான் தெரியும் உயிரோடு இருக்கிற செத்துட்டாரான்னு. டீ நாராயணன்ல அவர் போட்டிருக்காரு.
ആ
படிக்கிறேன் கேளு.
ആ
அன்புள்ள சின்ன பாண்டிக்கு நாராயணன் எழுதியது. இங்கு நானும் மேனன் குடும்பத்தாரும் நலம். பவளம் எழுதிய கடிதம் மூலம்தான் நீ உயிருடன் இருப்பது எங்களுக்கு தெரிய வந்தது. வருகிற பதினஞ்சாம் தேதி வளர்பிறை ரேவதி நட்சத்திரத்தில் உங்களுடைய சாந்தி முகூர்த்தத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று மேனன் என்னிடம் கூறினார். அப்படியா? இன்னைக்கு என்ன தேதி?
പതിനഞ്ച്.
அப்ப இன்னைக்கு தான் நமக்கு சாந்தி முகூர்த்தம்.
ആരാ എന്റെ ശാന്തി?
சாந்தியா? சாந்தி முகூர்த்தம்னா ஒரு பெரிய முகூர்த்தமா? சகலத்தையும் தவிடு பொடி ஆக்குற முகூர்த்தம்.
അയ്യോ അമ്മേ,
ஐயோ பார், இன்னைக்கு நமக்கு சாந்தி முகூர்த்தம். வைக்க போற பக்கத்துல இருக்கிற மாட்டு தொழுவம்ல அங்கதான் நான் வைக்க போறே பெட் மாதிரி ஆக்கி வைக்கிறேன். மாட்டு தொழுவம் மறந்துடாத.
എവിടെ എവിടെ?
மாட்டு தொழுவம் மே பால்லாம் கறப்பாங்களே, சிரிக்காத.
ആ.
ஏசுநாதர மாட்டு தொழுவு தான் பிறந்திருக்காரு, மறந்துடாத. பத்து மணி ராத்திரி கண்டிப்பா வந்துடுற. என்ன சாணம் கொஞ்சம் நேரம் சென்ட் போட்டு வந்துரு, தூங்கிடாத. ஏய், என் படுக்க உனக்கு சாப்பாடா? நீ உன் ஹஸ்பண்ட் கிட்ட போ, என் ஒய்ஃப் வர போறா, போ.
மலையாளத்து பொண்ண மலையாளம் பேசித்தான் மடக்கணும்.
அம்மா அம்மே.
அப்பா அப்பே, அப்பான்னா அச்சன், அக்கா சேச்சி தங்கச்சி சீச்சி, அப்படி இல்லையே.
வேலைக்காரி பணிக்காரி, வேலைக்காரி பணிக்காரி. ஆ, வேலைக்காரியானாலும் நீ எனக்கு பிரியமான பெண், பணிக்காரியானாலும் நீ என்ற மோகனவல்லி.
பணிக்காரி பிரேமம்மே ஞான் நின்னே பவளக்குன்னோ சி பிரேமிக்குன்னோ.
பணிக்காரியானாலும் நீ என்ற மோகனவல்லி.
கடலினக்கரை போனோரே காணாம் பொன்னின போனோரே போய் வரும்போல் எந்து கொண்டு வரும்.
இவ ஏன் இன்னும் வரல? இவனுக்கு ரூம்ல வேலை தெரியுது. ஒருவேளை ஏடா குடும்பம் ஏதாவது? ம், சச்சா அப்படிலாம் ஒண்ணு இருக்காது. இல்ல பாரு, நம்ம அபிப்பிராயம் யாருக்கிட்டலாம் கேட்க வேண்டியதா இருக்கு.
ஒய்யாரே ஒய்யரே ஒய்யா ஒய்யாரே ஒய்யாரே ஒய்யரே ஒய்யா.
டேய்,
பவளம், என்னது திடீர்னு உனக்கு எங்க அம்மாவுடைய குரல் வந்துருச்சு? அம்மா என்னம்மா இது?
எங்கடா இந்த நேரத்துல?
மூ மூ முப்பது நாட்களில் மலை மலை.
என்ன முப்பது நாள்ல மலை ஏற போறேன்றியா?
இல்லம்மா, முப்பது நாட்கள்ல நான் மலையாளம் கத்துக்கிறது எப்படி அப்படிங்கறத பவளத்திட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறேன்.
உனக்கு தமிழே ஒழுங்கா பேச தெரியாது, மலையாளம் வேறயா?
அம்மா, நான் சொன்னா நீங்க ஆச்சரியப்படுவீங்க.
அப்படியா?
இன்னும் நான் சொல்லவே இல்லை, அதுக்குள்ள ஆச்சரியப்படுறீங்களே. அம்மா, உதவாக்கற புறம்போக்கு ஒண்ணு தெரியாத முண்டம் அப்படின்னு நீங்க என்ன திட்டுவீங்களே, அதை மாத்துறதுக்காக உலகத்துல உள்ள எல்லா பாஷையுமே கத்துக்கிட்டு மேதைன்னு பேர் எடுக்க போறேன்.
டேய்
முதல்ல மலையாளத்துல ஆரம்பிச்சிருக்கேன். அதாவது பிரியசகி ராத்திரிகள் நினைக்க வேண்டி இதோ இவிட வர ஆறுண்டு இவிட சோதிக்கான் கொச்சு கொச்சு தெற்றுகள் சத்திரத்தில் ஒரு ராத்திரி வாடகைக்கு ஒரு ஹிருதயம் அம்மே மாமனாரின் இன்பவெறி. அதே படம் சேலத்துல மாமனாரின் நியாயமான இன்பவெறி.
சபாஷ் சபாஷ், ரொம்ப நல்லா பேசுற கண்ணா.
நீங்க நல்லா பேசுறேன்னு சொல்லிட்டீங்க. இதையே மலையாளம் நல்லா பேச தெரிஞ்ச ஒரு பொண்ணுடைய வாயால நல்லா பேசுறான் அப்படின்னு சொன்னா எவ்வளவு நல்லா இருக்கும். அதுக்காகத்தான் அங்க போறேன். பரவாயில்ல.
போலாம் போலாம், இப்படி வா, இங்க வாமா, இங்க வா கண்ணா.
என்னம்மா
எங்க இப்படி காட்டு.
என்னம்மா அம்மா வலிக்கணும்
ഞാൻ പൊളച്ചു.
அம்மா? இல்லம்மா.
நீ கதவை மூடிட்டு படு.
தூக்கம் வருது. முதல் நாளே தூங்கிட்டு அப்புறம் நம்ம பேரே கெட்டு போயிருமே.
மணி என்ன இருக்கும்? பன்னெண்டு.
அங்க என்ன சத்தம்? ராத்திரி நேரத்துல இங்க என்ன பண்றீங்க?
மடியில மாத்திரை வச்சிருந்த கீழே வந்துருச்சு, அது எங்கேன்னு தேடிக்கிட்டு இருக்கிறேன்.
இதே வயசான காலத்துல அப்பாவால குனிஞ்சு நிமிர்றது சிரமமா இருக்குமே அப்படின்னு நான் ஒத்தாசை பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா.
பெரிய பாண்டி இங்க வா.
என்னம்மா?
காலையில வயலுக்கு எருவு அடிக்கணும். ராத்திரி நேரத்துல மாத்திரை ஒண்ணும் தேட வேண்டாம், போய் படுங்க.
போய் படு.
சரி போய் படு. இங்க யாரும் இல்லையப்பா. ஏன்பா?
நம்ம சின்னப்பாண்டி மாதிரி இல்ல? சின்னப்பாண்டி, சின்னப்பாண்டி, என்னப்பா ஆச்சு?
என்ன நீ ரேவதி நட்சத்திரம் வளர்பிற பதினஞ்சாம் தேதி எல்லாம் வீணா போச்சு.
അയ്യോ അമ്മ.
ஏமா
ஏண்டா எந்த பேய் பிசாசு தான் உன்னை கொண்டு வந்து இங்க போட்டுச்சு சொல்லுடா. ஐயோ, எந்த பாவியும் என் மகனுக்கு வேண வச்சுட்டானே கடவுளே.
இதோ வந்துட்டேன். என்னாச்சு சொல்லு, என்னாச்சு?
வீட்டுக்குள்ள நல்லா தூங்கிட்டு இருந்தா.
இப்ப வெளியே நல்லா தூங்கிட்டு இருக்கானே.
சும்மா இருங்க. வீட்டுக்குள்ள படுத்துட்டு இருந்த பையன் இப்படி தொழுவத்துல படுத்துட்டு இருக்கானா என்ன அர்த்தம்?
ஒருவேளை திடீர்னு ஏதாவது தொத்து வியாதி இவனை தாக்கி இருக்குமோ?
அப்பா
இருக்காது இருக்காது, கண்டுபிடிக்கிறேன். நேற்று ராத்திரி எங்க படுத்திருந்த?
உள்ள.
காலையில எங்க எந்திரிச்ச?
வெளியே.
உள்ள வெளியே. நான் நினைக்கிறேன் போன ஜென்மத்துல இவன் காளமாடா இருந்திருப்பான்னு. அதான் பசுமாடை தேடி இங்க வந்து படுத்திருக்கிறான். எப்படி நிரூபிக்கிறான்?
அம்மா
நீங்க வாயை மூடிட்டு சும்மா இருக்கிறீங்களா?
இதையும் மூட சொல்றியே.
நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். இனிமே நான் எதையும் மறைக்க தயாரா இல்லை. நான் ஒரு ரகசியத்தை சொல்ல போறேன்.
ரகசியம் போயிடு. நான் தான் போணுமா?
நீ பாப்பா,
சரி.
ஐயோ,
என்னது சைடு பாக்கெட்டா இவ்வளவு நீளமா வச்சிருக்கான்? இது அப்பா பாண்ட் பாருப்பா, பாண்ட் பாரு, பாண்ட் பாரு. அப்பா
நல்லா இருந்தானே.
அப்பா பாண்ட் பாரு அண்ணா, பாண்ட்.
ஏண்டா நுழைய முடியாதுக்குள்ளெல்லாம் நுழைஞ்சு கஷ்டப்படுற?
அதுப்பா புதுசா போடும்போது அப்படித்தான் இருக்கும். அப்புறம் போக போக எல்லாம் பழகி போகும்.
இதோட வெளியே போயிடாத, நாய் துரத்தும்.
அம்மா இது எப்படி இருக்கு? ஸ்டைலா இருக்கா?
இப்பவே சின்னப்பாண்டி பிரச்சனைக்கு ஒரு முடிவெடுத்தாகணும்.
என்ன பிரச்சனை?
நேத்து ராத்திரி கூடத்துல தூங்கிட்டு இருந்த சின்ன பாண்டிய இவன் தான் தூக்கிட்டு போய் மாட்டு தொழுவத்துல போட்டிருக்கான். இந்த மாதிரி இன்னொரு தடவை நடந்துச்சு நான் பொல்லாதவள் ஆயிடுவேன். ஆமா,
மாட்டு துழுவத்துல சின்ன பாண்டிய தூக்கி நானா எப்போ?
உங்க வீட்டுல எவ்வளவு செல்ல பொண்ணா ராஜாத்தி மாதிரி இருந்த, இங்க வந்து வேலைக்காரியா இருந்துகிட்டு கையெல்லாம் காப்பு காய்ச்சிருக்குமா?
ഇല്ലെങ്കിൽ നിങ്ങളെ കണ്ടിട്ട് എന്റെ വീട്ടിൽ இருக்க முடியுதே, அதுவே എനിക്ക് വളരെ സന്തോഷ.
மதுரைக்கு டிரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணிருக்கேன். அது கிடைச்ச உடனே இந்த சனியெல்லாம் விட்டுட்டு நேரா போறோம், ஜாலியா இருக்கிறோம். போன வேகத்துக்கு ரெண்டு குட்டி போடுறோம்.
കുട്ടിയോ?
அப்படி சொன்னாதானே உங்க மலையாளத்துல புரியுது. ஆமா, நேத்து ஏன் வரல?
ഇന്നലെ രാത്രി ഞാൻ കതക് തുറന്നപ്പോ നിറയെ കൂർക്കാക്കള്.
கூர்க்காவா?
നിങ്ങളുടെ അച്ഛനും ചേട്ടന്മാരും.
எங்க அப்பனுமா அந்த ஆளு கொடுத்தாரா?
ഉം നേத்து രാത്രി തങ്കപ്പാണ്ടി തന്നു.
தங்கப்பாண்டி குரங்கு பாண்டி. இந்த வீட்டுல அப்பன் அண்ணன் எல்லாம் ராட்சதன் ஆயிட்டானுங்க. வச்சுக்க தாலி உளுத்துல. நான் வரட்டுமா? Thanks எதுவும் கிடையாதா?
இதான் மிச்சம். சதி சதிக.
இப்பெல்லாம் உங்களை பார்க்க முடியறதில்ல. நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன். வீட்டுக்கு ஒரு வேலைக்காரி வந்ததுல இருந்து நீங்க ஆளே மாறிட்டீங்க.
வேலைக்காரியா அவ? தேவதை, சமையல் கட்டு தேவதை. அவ நான் எனக்கு எவ்வளவு உயிர் தெரியுமா? உண்மையை சொல்லு யசோதா, உனக்கு என்ன பிடிச்சிருக்க?
ம்
யசோதா, நான் சொன்னா நீ எதையும் செய்வியா?
ம் குதிக்கவா?
இந்த தண்ணியில குதி. குதி.
இங்க யாராவது வருவாங்களா?
யாரும் வரமாட்டாங்க, குதி.
யோ, என்ன கல்யாணம் கட்டிக்கிட்டா இந்த படித்தார எனக்கு எழுதி தரியா?
கண்டிப்பா எழுதி தரேன் யசோதா. ஆனா எங்களுக்கெல்லாம் காலையில காலையில ஒரு நாலஞ்சு சொம்பு தண்ணி அனுப்பிச்சிரு.
நீங்களும் வாங்க, குளிங்க, வாங்க, குதிங்க.
யசோதை,
நாற்பத்தி நாலு, நாற்பத்தி அஞ்சு, நாற்பத்தி ஆறு, நாற்பத்தி ஏழு, நாற்பத்தி எட்டு, நாற்பத்தி எட்டுல எந்திரிச்சிட்டீங்களே. உங்களை விட நான் அதிக நேரம் மூழ்கி இருப்பேன்.
அப்படி நீ தண்ணியில என்ன விட அதிக நேரம் மூழ்கிந்தா உன்னைய நான் கட்டிக்கிறேன்.
பொய் இல்லையே.
தண்ணி சாட்சியா தண்ணியில வச்சே கட்டிக்கிறேன்.
அப்ப ரெடியா?
ஒன்னு ரெண்டு என்ன?
நம்ம படித்துறையில கண்ட பொம்பளைங்க குளிக்கிறது, அதை நீங்க வேடிக்கை பாக்குறது என்னடா நினைச்சிட்டு இருக்கீங்க?
அம்மா, நான் சொல்றேன்னு தப்பா நினைச்சுக்க மாட்டேன். அண்ணனுக்கு ரெண்டு கழுத்து வயசாச்சு. பேசாம இந்த யசோதா கதை கட்டி வச்சேன்.
கரெக்ட். கழுதைக்கு கழுதை ஒத்து போயிடும்.
நீங்க வாய மூடுங்க. அப்போ இந்த விஷயம் உனக்கு தெரியுமா?
ஐயோ,
உனக்கு தெரிஞ்சும் பேசாம இருந்தியா? இங்க பாருங்கடா, கொலங்கோத்திரம் தெரியாத கண்ட கழுதைங்களை கட்டிட்டு வந்துட்டா ஒத்துக்குவேன்னு நினைக்கிறீங்களா? ஒரு நாளும் ஒத்துக்க மாட்டேன்.
ஏய் அண்ணன் ஒருத்தன் வருவான், உன்னை கேரளா கூட்டு போறேன்னு சொல்லுவான். எல்லாம் என் செட்டப் தான், ஒன்னும் பயந்துடாத.
എന്താ കൊല്ലത്ത് പോണോ?
சொர்க்கத்துக்கே போக போறோம். அதுக்கு
അയ്യോ, ഒളിഞ്ഞു.
அவளா வெக்க புடுங்கி போட்டுக்கிட்டு இருக்கிறியா? பாவம், புடுங்குற கை புண்ணா இருக்குமே. நீ விடு, நான் புடுங்குறேன். நான் புடுங்காததா?
மாமா, இது எனக்கு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நெல்ல மாமா, அத்தை விளக்கேத்த சொன்னாங்க.
உன்கிட்ட சொன்னது என்கிட்ட சொல்ற?
விளக்குக்கு திரி போடணுமே மாமா.
திருச்சி போட வேண்டியதானே?
எனக்கு திரிய திரிக்க தெரியாது மாமா. ம் ம்
இப்படி வச்சு இவ்வளவுதான்.
இவ்வளவுதானா?
ஆ, நீ பொம்பளை மாதிரி நடந்தா இதெல்லாம் தெரியும். புடி கிளம்பு.
இரு, எதுக்கு ஜெட்டு மாதிரி பறக்கிற?
என்னது ஜெட்டியா?
ஜெட்டு மாதிரின்னு சொன்னேன்.
திக்குனுச்சு. நான் கிளம்புறேன்.
ஐயோ இரு மாமா, ரெண்டு விளக்கு ஏத்தணும். அஞ்சு அஞ்சு பத்து. சரி சரி சரி, ஒரு பந்தயம். நீ அஞ்சு நான் அஞ்சு, யார் ஃபர்ஸ்ட் திரிக்கிறான்னு பாப்போமா?
இப்ப தேவையா?
புடி மாமா. என்ன
மூடு.
நீ தானே இருக்க, உன் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு.
உன் மேலதான் எனக்கு நம்பிக்கை இல்லை. ஐயோ,
ம் வரல மாமா. ஐ ம் ம்
இந்த அஞ்சு திரி ரெடி, விளக்கு ஏத்து, இத போத்து.
ம்
பஸ்ஸுக்கு நேரமாச்சு. பவளா, இந்தா இத வச்சுக்க. ஆமா, இந்த மாதிரி ஒரு அண்ணன் இருக்கா, அவன் ஊமன்னு என்கிட்ட சொல்லவே இல்ல. சரி, ஊருக்கு போயிட்டு சீக்கிரம் வந்துடு.
ഞാൻ പോയിട്ടാ അമ്മാவுக்கு കഷ്ടമില്ലേ?
இல்லையா பின்ன, எனக்கு இஷ்டமான வேலைக்காரியாச்சே, போனமா வந்தமான்னு இருக்கணும். போயிட்டு சீக்கிரமா வந்துடு.
ശരിയമ്മേ.
போமா.
பயப்படாத, உன்னை ஒண்ணு நான் கடிச்சு தின்னுட மாட்டேன். வேகமா வா. சொன்னா கேளு, வா வா.
ஏய், உன்னை அந்த பக்கம் தான் வர சொன்னேன், இந்த பக்கம் வர நீ.
அந்த பக்கம் எனக்கு தெரிஞ்சவங்க வந்தாங்க சார், அதனாலதான் இந்த பக்கம் வந்தேன்.
ஆ, உங்ககிட்டலாம் சவகாசம் வச்சேன் பாரு. எனக்கு இது வேணும் இன்னும் வேணும். இந்த பணத்தோட நம்ம பந்து தீர்ந்து போச்சு. இது ஒன்றும் தங்கமலை ரகசியம் இல்ல, எல்லாத்தையும் சொல்லலாம். எனக்கு ஒன்றும் பயம் இல்ல. போடா.
ஆ.
கேட்டேன் எப்படி?
பொறுக்கி അയാള്.
யாரு? அதானே கேட்டேன், திக்குன்னுச்சு. அடுத்த ரேவதி நட்சத்திரம் வளர்ந்து வரதுக்குள்ள நம்ம ஒண்ணு சேர்ந்துலாம் வா.
என்னங்க, അച്ഛൻ കതവ് പൂട്ടി പോയി, നമ്മൾ എങ്ങനെ പുറത്തു പോവും?
எதுக்கு பொறுத்த போனோம்? பைத்தியம். கடவுளா பார்த்து கண் திறந்திருக்காரு. தள்ளி போன நம்ம சாந்தி முகூர்த்தம் முடிக்க இதை விட அருமையான சந்தர்ப்பம் கிடைக்கவே கிடைக்காது.
ഏ?
ஐயா, இதை எந்த பாஷையில புரிய வைக்கிறது? ஓகே, இன்டர்நேஷனல் லாங்குவேஜ்லயே ஆரம்பிக்கிறேன்.
യജമാനെ, ശരീരത്തിന് സുഖമാണോ?
എന്താ എന്റെ മോൾ പവളത്തെ പാത്ത് വളരെ നാളായി, അതാണ് വേദന.
മുതലാളി, ശരീരം നന്നായി സൂക്ഷിക്കണം.
ആ
ഞാൻ നാളെ ചക്കലോടുമായിട്ട് തമിഴ്നാട്ടിലേക്ക് പോകും.
എടോ, നീ തമിഴ്നാட்டுക്ക് പോറിയാ?
അതെ.
അപ്പോൾ എന്റെ മോൾ പവളത്തെ പോയി പാரு.
ചേട്ടാ, നമ്മുടെ മോക്ക് നേന്ത്രപ്പഴം വലിയ ഇഷ്ടമാണ്. ഒരു കൊല കൊടുത്തയക്കാം.
എന്താ ഒരു കൊല, പത്ത് കൊല കൊടുത്തനുപ്പ്. എടോ, നേന്ത്രമ്പഴം, മാമ്പഴം, ചക്കപ്പഴം എല്ലാം കൊണ്ടുപോയി കൊടു. പിന്നെ എന്റെ മോളെ പാത്ത് അച്ഛനും അമ്മയും വളരെ സോയിച്ചെന്ന് പറ. എന്താ എന്താടാ തലയ തലയാട്ടി പോടാ.
ആ.
ஓய், என்ன புது குழப்பம்?
ആ
யார் அது? மாதவ குட்டி
മാധവൻകുട്ടിയോ? അത് ഞങ്ങളുടെ ലോറി മാമനാ.
லாரி மாமனா? என்ன உங்க வீட்டுல லாரிக்கு அத்தை மாமலாம் வச்சிருக்கீங்களா?
അതല്ല, ഞങ്ങളുടെ ലോറി മാമ എന്റെ സ്വന്തക്കാരാ. എന്റെ അച്ഛന്റെ ലോറി അവരുതാ ഓട്ടും. ചൊന്ന വില എല്ലാം ചെയ്യും.
இப்ப நான் என்ன செய்ய?
അയ്യോ,
அடேங்கப்பா, எவ்வளவு பெருசா வளர்ந்துடுச்சு வெண்டைக்காய்.
ഓ, എന്താ ഇവിടെ?
வெய்ய நேரத்துல வெண்டைக்காய் தோட்டத்துல வேத்து மனுஷன் இல்லாத நேரத்துல வெடல பொண்ண பார்க்க ஒரு ஆம்பளை வந்திருக்கான்னா என்ன அர்த்தம்?
എന്താ അർത്ഥം?
புரியல. வீட்டுல கிடக்குதே மூதேவி, அதான் என் பொண்டாட்டி கிழவி, அவளோட இம்ச தாங்க முடியல. நீயும் நானும் தனியா சந்திச்சு பேச விடவே மாட்டேங்கிறா. அதனால்தான் உன்னை தேடிக்கிட்டு தோட்டத்துக்கே வந்துட்டேன்.
എതുക്ക്?
எதுக்கா கைய நீட்டு? பாவம், வெண்டைக்காய் மாதிரி எவ்வளவு அழகா இருக்குது விரல். என் மனசு கேட்கல, அதனால ஆசையா தங்கத்துல ஒரு மோதிரம் செஞ்சு கொண்டாந்து இருக்கிறேன். நீட்டு மாற்றேன், நீட்டு, அட நீட்டு. ஆ ஐயோ, அடேங்க அப்பா, நீ என்ன நெருங்க ஆரம்பிச்சிட்ட. எவனோ ஒரு பையன் வரான், நேரங்காலம் தெரியாம. நான் வரேன், இனிமே அடிக்கடி இது மாதிரி வந்துகிட்டே இருக்கும். வர்றேன்.
நான் அருணா கயிறு கேட்டாலே ஆறு மாசம் பொறுத்தா வாங்கி தருவான். உனக்கு அரை பவுன்ல மோதிரமா? இன்னைக்கு வைக்கிற வத்தியில மாமனை பத்திக்கு எரிய போற பாரு நீ. லாரி மாமா, லாரி மாமோய், லாரி மாமா.
ആരാടാ അവൻ എന്നെ ഇത്ര പ്രിയമായി വിളിക്കുന്നത്?
நீங்க லாரி மாமாவா?
മാപ്പിളെ, എന്റെ മാപ്പിളെ, മാപ്പിളെ, എന്റെ പൊന്ന് മാപ്പിളെ.
நிஜமா மாமாவா? சொட்ட மாமா வாங்க. ஏன் மாமா டேங்க் ஃபுல் பண்ணோம்னா எவ்வளவு லிட்டர் தேவைப்படும்?
ഇരുന്നൂറ്റി അമ്പത് ലിറ്റർ താങ്ങും.
அம்மாடி, இருநூத்தி ஐம்பது லிட்டரா?
വണ്ടി ബോംബെയിൽ പോണല്ലേ, അത്രയും ലിറ്റർ ഇട്ടാലല്ലേ ഓടൂ.
நான் இந்த டேங்கை பத்தி கேட்டேன் மாமா.
ആ ചരക്ക് പുറത്തത്
நம்ம ஊர் சரக்கு எப்படி?
നാല് റൗണ്ട് പിടിക്കും.
இதுவே அஞ்சாவது ரவுண்ட் ஆச்சே.
ആ എത്ര സ്റ്റഡി ആയിരിക്കണം. അപ്പോ പവിഴം വീട്ടിലില്ല. ആ
சரக்கு ஒர்க் பண்ணல நினைக்கிறேன். ஏமாமா நான் அப்பவே சொல்லிட்டேன்ல பாவலம் திருவிழாக்கு போயிருக்கானே, மறுபடியும் கேட்டு இருக்கேன். இங்க ஸ்ட்ரைட்டா ஏத்து, அப்படியே மிக்ஸ் பண்ணிக்க, நக்கிக்க. ஆ எப்படி? ஏய்,
ആ
கடவுள் நம்ம பக்கம் தான் இருக்காரு, கவலையே படாத. எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கிற வரைக்கும் நம்ம விஷயம் யாருக்கும் தெரிய போறதில்ல. உங்க லாரி மாமா இல்ல, அந்த ஆள் வந்தாரு. அவரை வழியிலேயே ஸ்டாப் பண்ணி ஃபுல்லா தொப்ப நிறைய குடிக்க வச்சுட்டு அனுப்பிச்சு வச்சிட்டேன். அந்த ஆள் மனுஷனா மொடா குடிய. அவன் குடிச்சதுக்கு ஒண்ணு பாம்பாய் போகணும், இல்ல ஸ்ட்ரைட்டா பரல வந்தான்.
അയ്യോ, ചാരായം കുടിച്ച ലോറി മാമ നേരെ ബോംബെക്ക് പോയില്ല, ഇങ്ങോട്ട് വന്നു.
ஐயோ,
ആ, ഇങ്ങോട്ട് വന്ന് എന്റെ കൈ പിടിച്ച് അഴുത്, പിന്നെ അമ്മയും കണ്ടിച്ച്.
அம்மா வேற பார்த்தானா?
ആ, അത് മാത്രല്ല, എന്നെ കണ്ട് വേലക്കാരനെ തെരഞ്ഞു പിന്നെ ഒന്നും പറയാതെ അഴുതിട്ട് പോയി.
ஐயோ
ദേ പനിയടിച്ചു.
என்னம்மா நீ பண்ணி அடிச்சு மாடு அடிச்சுன்னு புரிய முடியாது சொல்ல. யார பண்ணி அடிச்சது?
അവർക്ക് അവർക്ക് താ അമ്മ ഉങ്ങളെ വേഗം വിളിച്ചു വരൂ.
எங்க பண்ணி, எங்க பண்ணி, யார பண்ணி அடிச்சது?
ஓ, இந்த வீட்டுல உங்களை தவிர வேற ஏது பண்ணி? இவனுக்கு தான் ஜுரம் அடிக்குது.
ஜுரமா? பண்ணி அடிக்குதுன்னு சொன்னாலே. ஓஹோ, மலையாளத்துல பண்ணி அடிக்குதுன்னா தமிழ்ல ஜுரம் அடிக்குதா? இப்ப பையனுக்கு வெப்பநிலை எப்படி இருக்குது?
ரொம்ப சூடா இருக்குங்க.
அம்மா, நான் இதுக்கு மேல மறைக்க விரும்பல. பவளம் நான் தொட்டு தாலி கட்டின பொண்டாட்டி. ஆமாம்மா, கேரளால ஒரு பஞ்சாயத்துல மூணு மாசம் முன்னாடி தாலி கட்டினேன்.
என்னடா சொன்ன? எழுந்துருடி, எழுந்துரு. வாடி
அம்மா அம்மா சொன்னா கேளுங்க அம்மா.
வாடினா
வேணாம் அம்மா, அம்மா
வாடி
அம்மா வேணாம் அம்மா, அம்மா சொல்றேன் கேளுங்க அம்மா.
வாடினா.
அம்மா சொல்றேன் நீங்க இல்ல வாங்க பாப்பா.
நீங்க அங்கே நில்லுங்க.
ஐயோ அம்மா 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 நான் சொல்றது கேளுமா.
இறங்குடி.
ஐயோ நான் சொல்றது கேளு அம்மா. அம்மா வேணாம் அம்மா, ப்ளீஸ்.
வாடி.
அப்பா அண்ணா வாங்க சொல்லுங்க அம்மா.
அம்மா!
என்னடா?
ஒண்ணும் இல்ல.